நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 5/4/2024 குலுக்கல் முறை பார்த்தோம்னா நிர்மல் 374வது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா 936. இப்போ பார்த்தீங்கன்னா பி போர்டில் 6 3 4 கொடுத்துருந்தோம். மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஆல் போர்டில் பார்த்தோம்னா 9 5 3 கொடுத்துருந்தோம். இதில் 9ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி 2 நம்பர் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா மந்த்லி சார்ட்ல இருந்து Karunya lottery தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் 475 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 793 பெருக்கல் 475 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 793 பெருக்கல் 475 அதை கால்குலேட் பண்ணோம்னா 376 675. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 376 நோட் பண்ணிக்கிறோம். 376. இதில் 2 நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 743 ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 743 பெருக்கல் 475 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 743 பெருக்கல் 475 அதை கால்குலேட் பண்ணோம்னா 352 925. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 352 நோட் பண்ணிக்கிறோம். 352. அடுத்து பார்த்தோம்னா 074 பெருக்கல் 475 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 074 பெருக்கல் 475 இதை கால்குலேட் பண்ணோம்னா 351 50. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 351 நோட் பண்ணிக்கிறோம். 351. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 071. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 071 பெருக்கல் 475 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 071 பெருக்கல் 475 இதை கால்குலேட் பண்ணோம்னா 337 25. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 337 நோட் பண்ணிக்கிறோம். 337. இதில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 363. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 363 பெருக்கல் 475 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 363 பெருக்கல் 475 அதை கால்குலேட் பண்ணோம்னா 172 425. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 172 நோட் பண்ணிக்கிறோம். 172. அடுத்து பார்த்தோம்னா 488 பெருக்கல் 475 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 488 பெருக்கல் 475 அதை கால்குலேட் பண்ணோம்னா 231 800. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 231 நோட் பண்ணிக்கிறோம். 231. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 224. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 224 பெருக்கல் 475 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 224 பெருக்கல் 475 அதை கால்குலேட் பண்ணோம்னா 106 400. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 106 நோட் பண்ணிக்கிறோம். 106. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 364. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 364 பெருக்கல் 475 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 364 பெருக்கல் 475 இதை கால்குலேட் பண்ணோம்னா 172 900. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 172 நோட் பண்ணிக்கிறோம். 172. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 682. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 682 பெருக்கல் 475 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
682 பெருக்கல் 475. அதை கால்குலேட் பண்ணோம்னா 323 950. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 323 நோட் பண்ணிக்கிறோம். 323. இதில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 339. மூணாம் நம்பர் அதாவது ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 339 பெருக்கல் 475. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 339 பெருக்கல் 475. இதை கால்குலேட் பண்ணோம்னா 161 0 25. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 161 நோட் பண்ணிக்கிறோம். 161. அடுத்து பார்த்தோம்னா 529 பெருக்கல் 475. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 529 பெருக்கல் 475. இதை கால்குலேட் பண்ணோம்னா 251 275. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 251 நோட் பண்ணிக்கிறோம். 251. அடுத்து பார்த்தோம்னா 080 பெருக்கல் 475. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 080 பெருக்கல் 475. அதை கால்குலேட் பண்ணோம்னா 380 00. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 380 நோட் பண்ணிக்கிறோம். 380. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 710. 0 பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 710 பெருக்கல் 475. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 710 பெருக்கல் 475. அதை கால்குலேட் பண்ணோம்னா 337 250. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 337 நோட் பண்ணிக்கிறோம். 337. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 177. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 177 பெருக்கல் 475. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 177 பெருக்கல் 475. கால்குலேட் பண்ணோம்னா 840 75. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 840 நோட் பண்ணிக்கிறோம். 840. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 502. 0 பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 502 பெருக்கல் 475. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 502 பெருக்கல் 475. அதை கால்குலேட் பண்ணோம்னா 238 450. இதில் முதல் இருக்கிற நம்பர் 238 நோட் பண்ணிக்கிறோம். 238. இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது 6/4/2024 ட்ரா பார்த்தோம்னா கர்னியா 648வது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தோம்னா 502. ஓல்டு செல்லையும் ட்ரா நம்பரையும் வச்சு கர்னியாவோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா 0 7 3, பி போர்டில் 4 9 2, சி போர்டில் பார்த்தோம்னா அதாவது 1 4 8. அடுத்தது பார்த்தோம்னா பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 0 41 794 328 391 0 98. அடுத்து பார்த்தோம்னா 728 0 91 344 721 748. அடுத்து பார்த்தோம்னா 341 0 91 94. அடுத்தது பார்த்தோம்னா 324. அடுத்தது பார்த்தோம்னா 0 21 744. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. 041, 794, 344. அடுத்து பார்த்தோம்னா 098. அடுத்தது பார்த்தோம்னா 094. இந்த குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா AB board, BC board, AC board. AB board பார்த்தோம்னா 04, 79, 32, 34, 39, 02. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பிசி போர்டு. பிசி போர்டில் பார்த்தோம்னா 44, 94, 91, 28, 21, 98. ஏசி போர்டில் பார்த்தோம்னா 01, 7 4, 3 8, 3 1, 0 4, 7 8. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது ஆல் போர்டு நம்பர். ஆல் போர்டில் பார்த்தோம்னா அதாவது 7 4 5. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.